யாராவது கதவை தட்டிச்சிட மாட்டா.
Hello.
இருந்து ஹாய், ஹலோ, வணக்கம் உங்கள் எல்லாரையும் இன்றைக்கு சந்திச்சதுல மகிழ்ச்சி. கன நாளாச்சு காணொளி போட்டு தொடங்கின உடனே இதைத்தான் எந்த காணொலியில் எல்லா காணொலியிலையும் இதைத்தான் சொல்ல வேண்டி இருக்குது. காலமை எட்டு நாற்பத்தஞ்சுக்கு சரியான குளிர். ஒவ்வொரு வருஷமும் ஆண்டு க முடிவில் வந்து இந்த டாக்டர் செக்கப்புகள், பாடி செக்கப் அதுகள் எல்லாம் முடிக்கிறது வழமை. டாக்டர்கிட்ட போய் டாக்டர் கணக்க செக்கப்புக்கு தந்திருக்கிறார். இவ்வளவு டெஸ்ட்டும் எடுக்க வேணும். நான் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், மேக் ஷுவர் கட்டாயம் வந்து உங்களோட பாடியை வந்து ஒவ்வொரு வருஷமும் ஆக குறைஞ்சது ஒவ்வொரு வருஷமும் செக் பண்ண வேணும் பாடி செக்கப். அதாவது இந்த ஃபுல் பாடி செக்கப்னு சொல்லுவீங்கன்னா அதுக்குத்தான் நான் வந்து டாக்டர்கிட்ட எல்லாம் போய் செக் பண்ணியாச்சு. அந்த பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்க்கணும், பாடியில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. எல்லாத்தையும் விட எங்களுக்கு வந்து எங்களோட உடம்புல வந்து கவனம் எடுக்க வேணும், அது வந்து முக்கியம். ஆறாவது இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் என்ன பிரச்சனை இருந்தாலும் எல்லா பிரச்சனையையும் ஒருக்கா தள்ளி வச்சுட்டு உங்களோட ஹெல்த், உங்களோட உடம்பு ஒரு கால் டாக்டர்கிட்ட போய் பார்த்து பிளட் டெஸ்ட் எடுத்து எல்லாம் ஓகே ஆயிருக்கா என்று சொல்லி நீங்க செக் பண்ணுங்க. ஏழு மண்டு சொன்னால் அது வந்து உங்களுக்கு நல்லது. காரை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஸ்டார்ட் பண்ணி விட்டா தான் இந்த குளிருக்கு கார் கொஞ்சம் வார்மப்பாக இருக்கும், ஹீட்டாக இருக்கும். அப்போ போகிறதுக்கு ஓகேயா இருக்கும். ஆளுக்காள் காரை எடுத்து கொண்டு போகிறதால ஆற்ற திறப்பு எந்த திறப்ப ஆர்ட்ட இருக்குன்னே தெரியாது. இனித்தான் ஒரு கால் கோல் பண்ணி ஒவ்வொருத்தரோடையும் சண்டை பிடிச்சிட்டு பத்து நிமிஷம் என்றாலும் காரை வந்து ஸ்டார்ட் பண்ண வேணும். ஆனால் திறப்ப காணையில் வளமை போல மட்டும் கார் ஓடுற இல்லை. எங்களோட வீட்டில் கொஞ்சம் எல்லாரும் காரோட வலிக்கிட்டதால கொஞ்சம் பிரச்சனை. கொஞ்சம் நில்லுங்கோ வாரன். திறப்பு எடுத்தாச்சு. இன்றைக்கு நான் வந்து சொன்னேன்னா ஒருத்தரும் கார் தொடக்கூடாது, எனக்கு வேணும் கார், நான் வந்து பிளட் டெஸ்ட் எடுக்கணும் அது இதுன்னு சொல்லி சொன்னதால காரை விட்டுட்டு போயிட்டினா. வெளியிலையும் ஒருக்கா பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி காரையும் ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணணும். ஓ ஓ வெளியில போகவே விருப்பம் இல்லாம இருக்குது. ஓகே, எப்படி இருக்குது வெளியிலேண்டு பாருங்கோ.
இன்றைக்கு எங்கட வீட்டில் இந்த குப்பை எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு இப்படி ஒரு பெரிய ட்ரக்கில் தான் வந்து எடுத்துக்கொண்டு போயினோம். சரியான சினோவா இருக்குது. இந்த குளிருக்கு இந்த ஸ்கார்ஃபுகள் கிளவுஸுகள் எல்லாம் போட்டு கொண்டு போனா தான் சரி. இல்லைன்னு சொன்னா குளிரில குளிரில விரைச்சு அடுத்த நாள் வந்து வருத்தம் வந்துடும். முன் கண்ணாடிக்கு மட்டும் இவர் வந்து இப்படி ஒரு சீட்டை வேண்டி போடுறது. நான் நினைக்கிறேன் கொஸ்கோவில் வேண்டி இருக்கணுமென்று நினைக்கிறேன், வடிவா தெரியல. ஆனால் இப்படி ஒரு சீட்டை வேண்டி போடைக்கல இந்த கார் முன் கண்ணாடி மட்டும் சினோ கொட்டினா அதுக்கு மேலே கொட்டுண்டும். அதுக்காக இப்படி போட்டு வைக்கிறேன் நாங்கள். ஏண்டா இங்கே வந்து சினோ கூடத்தானே, அது வந்து இப்படி எடுக்க வேணும். இது ஒரு வேலை ஒன்று போய்க்கல, இருந்தாலும் அது கொஞ்சம் உதவி செய்யும். பாருங்க எப்படி இருக்கண்டு. அது வந்து இந்த முன் கண்ணாடிக்கு மட்டும் கவர் பண்ண. கை வேற விரைச்சிட்டுது. பாப்பா கிளவுஸை போட மறந்து, கிளவுஸை போடாம கை வேற ஐஸ் ஆகிட்டுது. ஐஸ் கட்டி ஸ்கார்ஃபை கலட்டியாச்சு. இடத்துக்கு போறான்னு சொன்னா, வெளிக்கிட்டு போறான்னு சொன்னால் அதுக்கு புறம்பா ஒரு மணித்தியாலம் வேணும். காரை ஸ்டார்ட் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேண்டாலும் விடணும். மேலே எல்லாம் சினோ தட்டணும், ஜக்கெட்டு பூட்ஸுகள் சப்பாத்துகள் எல்லாம் போடணும். சமரன்னு சொன்னா ஒன்றும் இது ஒன்றும் தேவையில்லை. கையெல்லாம் அப்படி குளிர், சரியான விரைப்பு. என்ன குளிர் என்ன மழை என்றாலும் இன்றைக்கு போய் பிளட் டெஸ்ட் செய்துட்டு தான் வாரது. சேர்ந்து நீங்களும் வாங்கோ, நான் என்னத்தை சொல்றது. ஓகே வாங்கோ, நாங்கள் இன்றைக்கு பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு போவோம். இங்கே வந்து டாக்டர்கிட்ட முதல் அப்பாயின்மெண்ட் வச்சு போக வேணும். அதுக்கு பிறகு போயிட்டு அவ வந்து துண்டெழுதி தருவா. அப்புறம் எங்கட வீட்டுக்கு பக்கத்துல பிளட் லேப் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இடம் இருக்குது.
பிளட் லேப் இருக்கு, இந்த அல்ட்ரா சவுண்ட் அதுகளுக்கு புறம்பா எல்லாம் இருக்குது. எங்களோட ஏரியாவில் இப்படித்தான் இந்த குப்பைகளை வந்து வச்சிருப்பினோம். ரீசைக்கிள் புறம்பா, குப்பைகள் புறம்பா அப்படி வச்சிருப்பினோம். இந்த சாப்பாட்டு பொருட்கள் பாருங்க எப்படி வச்சிருக்கிறோம். இங்கே வந்து ஒரு பெரிய ஒரு ட்ரக்கில் வந்து எடுத்துக்கொண்டு போவினோம். பார்க்கிங்கே ஒன்றும் தெரியல, எல்லா இடம் சினோவா இருக்குது. எது பார்க்கிங் எது பார்க்கிங் இல்லை, எது ரோட்டண்டும் ஒன்றுமே விளங்க இல்லை. ஏதோ ஒரு இடத்தை பார்க் பண்ணி போட்டு போவோம், நேரம் வேற போய் கொண்டிருக்குது. வளமையா வந்து மகளை இழுத்து கொண்டுதான் வாரது. இப்படி ஏதாவது பிளட் டெஸ்ட் எடுக்க வேண்டாம், பேசி பேசி வருவா. இன்றைக்கு அவ கொஞ்சம் பிஸி, அதால நான் வர வேண்டி இருக்குது. இதுதான் இந்த பிளட்டுகள் எக்ஸ்ரேகள் எல்லாம் எடுக்கிற இடம். பிளட் டெஸ்ட் எல்லாம் இங்கே தான் எடுத்தது. இந்த இடமே ஒரு வெல்கமிங்காக இருக்குது பாருங்க.
இந்த வீட்டு பக்கத்துலேயே இருக்குது, அதால் கொஞ்சம் ஈஸியாக போயிட்டுது. ஒரு ஏழு நிமிஷம் இடைவெளியில் இருக்குது இந்த செக்கப் எல்லாம், அதால் கொஞ்சம் சுகமாக இருக்குது. விடியெழும்பி இதுதான் இன்றைக்கு. ஆனால் வாழ்க்கையிலேயே முக்கியமான விஷயம் என்றால் எங்களோட பாடியை செக் பண்ணுறது தான்.
கன நாளைக்கு பிறகுதான் இந்த பாடி செக்கப் நடந்தது. போனதும் வந்ததுமா வந்தாச்சு, உடனே வந்துட்டேன். பாருங்க, ஒரு வீட்டில் ஃப்ளவர் வாஸ் எல்லாம் வச்சிருக்கிற மாதிரி நல்ல வடிவாக இருந்தது. எல்லா டெஸ்ட்டும் முடிச்சாச்சு. பிளட் டெஸ்ட், அந்த டெஸ்ட், இந்த டெஸ்ட் எல்லாம் முடிச்சாச்சு. இனி வந்து இவ வந்து டாக்டருக்கு அனுப்புவினா. ஏதாவது பிரச்சனை இருந்தால் டாக்டர் வந்து கால் பண்ணுவா எனக்கு. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காணொளி. நான் நீங்கள் வந்து பிளட் டெஸ்ட் எடுத்ததை பார்த்துருப்பீங்க. பிள்ளைகள் எல்லாரும் ஸ்கூலுக்கு போயிட்டினா படிக்கிறதுக்கு, இவர் வந்து வேலைக்கு போயிட்டார், நான் வந்து வீட்டை. அதால் வந்து இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும். என்னன்னு பார்த்தால் வீட்டில் வந்து நெடுகலுமே நான் இப்படியான காணொலிகள் உங்களுக்கு போட்டிருக்க மாட்டேன். நான் வீட்டில் இருந்து காணொலி எடுக்கிறது குறைவு. ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நான் வந்து வீட்டை நிற்கக்குள்ள என்னென்ன வேலைகள் எல்லாம் செய்கிறேன் நான்ன்றதை பார்க்க போகிறீங்க, அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கு வந்து வீட்டை ஒருக்கா க்ளீன் பண்ணுவோம்னு வெளிக்கிட்டு இருக்கிறேன். ஜானுஷனும் மாலவியும் வந்து தங்களோட ரூமை வந்து ரீஅரேஞ்ச் பண்ணுறதுண்டு வெளிக்கிட்டு அவேண்ட ரூமுக்குள்ள இருந்த கபர்ட்டுகள் அதுகள் இதுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து எல்லா இடமும் பரவி வச்சிருக்கணும். என்னதான் வேலைக்கு போயிட்டு வந்தாலும் நாங்கள் வீட்டு வேலையையும் செய்யத்தான் வேணும். அதனால இன்றைக்கு வந்து வீடு கூட்டல், கழுவல், கிளீன் பண்ணுங்க. இது இந்த இந்த காணொலி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். வீட்டுல நிக்கக்குள்ள என்னென்ன வேலைகளை நான் செய்யறேன் நான். சில வேலைகள் வந்து நான் செய்யறது இல்லை. என்னன்னு சொன்னா அந்த சினோ தள்ளுறது, வெளியில புல்லு வெட்டுறது, அதெல்லாம் எந்த வேலை இல்லை. அது வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் வேலை தான். வீட்டுக்குள்ள மட்டும் நான் பார்ப்பேன். வீடெல்லாம் கொஞ்சம் ஒரு அங்கங்கே எல்லாம் பரவி கிடக்குது. ஊத்தியா இருக்குன்னு சொல்ல மாட்டேன், பரவி கிடக்கு. எப்படித்தான் கூட்டி எப்படித்தான் மப் பண்ணி வச்சிருந்தாலும் கூட இந்த டஸ்ட் வந்து வீடு ஃபுல்லா வந்துடும். என்னட்டு வருதுன்றே தெரியாது. இன்றைக்கு உங்களுக்கு வீட்டை நின்று காணொளி வீட்டை நின்று காணொளி எடுக்கிறது நான் குறைவு. இதெல்லாம் இந்த கிறிஸ்மஸ் டைம்ல கொண்டு வரது இந்த டெக்கரேட்டிவ் ஐட்டங்கள். கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் கலட்டியாச்சு. வீட்டை யாராவது கெஸ்ட் யாராவது வந்தா வடிவா இருக்கு வடிவா இருக்குன்னு சொல்லுவினோம். இப்ப இந்த நேரம் வந்து யாராவது கதவை தட்டிச்சினமாட்டா வடிவில்லை வடிவில்லைன்னு தான் சொல்ல வேணும். ஏன்னு சொன்னா ஜானிசனும் மாலவியும் தாங்கள் ரூம் எல்லாம் திருப்பி அரேஞ்ச் பண்றோம் என்று சொல்லி தங்களோட ரூமுக்கு கிடக்கிற வேண்டாத பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து அங்க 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 அங்கே எல்லாம் வச்சிருக்கணும். அதுல ஒன்று தான் இந்த சோபாவில் இந்த பிளாங்கெட், இதுல ஒரு இது, இதுல ஒரு ஸ்பீக்கர், இப்படியே வீட்டுக்குள்ள இருந்து கொண்டே இருக்குது. தஞ்சாவூர்ல வேண்டினது இந்த தலையாட்டி பொம்மை, அதான் இதுல கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். இன்டோர் பிளான்ட்டுகள் எல்லாம் எனக்கு சரியான விருப்பம். ஆனால் இன்டோர் பிளான்ட்டை வைப்பேன். ஆனால் பராமரிக்கிறது வந்து இதுக்கு தண்ணியெல்லாம் விடுகிறது என்னுடைய ஹஸ்பண்ட் தான். நான் வந்து இதுகளுக்கு இதில் வந்து வைக்கிறது மட்டும்தான், மற்றும்படி ஒன்றும் இல்லை. அதில் இருந்து இதில் கொஞ்சத்தை எடுத்து கத்தாழை, உடுப்பு துவைக்கிறது, உடுப்பு துவைக்கிற மெஷின் எல்லாம் கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது. அதால் வந்து உடுப்பை துவைச்சிட்டு மேலே தான் கொண்டு போகணும். அயன் பண்ணுறது அது அதுகளெல்லாம் ரூமுக்குள்ள தான் கொண்டு அயன் பண்ணணும். இது வந்து எந்த உடுப்பு தான், நான் எந்த உடுப்பை தான் துவைக்கிறது. அவை அவை இங்கே வந்து தங்களோட உடுப்புகளை தாங்க தான் துவைக்கணும். மற்றவங்களுக்கு நேரம் இல்லை துவைக்கிறதுக்கு. வளர்ந்த பிறகு காணிசனுக்கு மட்டும் சில நேரத்தில் இவர் வாஷ் பண்ண போடுவார், நான் வந்து எந்த உடுப்பை போடுவேன். அதுதான் நடக்கிறது. அயன் பண்ற மேட்டர் எல்லாம் நான் அயன் பண்றது இல்லை, இவர் தான் பிள்ளைகள் பிள்ளைகளோட உடுப்பெல்லாம் அயன் பண்றது. மேலே கொண்டே வைக்க வேணும். பரவி இருக்கிறது. இதுதான் இன்றைக்கெல்லாம் ஒருக்கா க்ளீன் பண்ண வேணும். அதால் ஆங்காங்கே எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கிறேன். எல்லாத்தையும் க்ளீன் பண்ண வேணும்.
இன்றைக்கு வந்து லிஸ்டில் வந்து நிறைய வேலைகள் இருக்குது எனக்கு. அவ்வளோ வேலையையும் முடிக்க வேணும். இல்லை வந்து எழுதி வச்சோம்னு சொன்னா என்னென்ன வேலைகள் செய்ய வேணும்னு சொல்லி இன்றைக்கு முடிக்கிறத நாங்கள் வந்து டிக் மார்க் பண்ணலாம், வேற வழி இல்லை. எல்லாத்தையும் கிளீன் பண்ணி இந்த கிச்சனையும் ஒருக்கா கிளீன் பண்ணி வச்சுட்டு மற்ற சேனலுக்கு வாங்கோ சாப்பிடலாமுக்கு ஒரு அது சமையல் காணொலிகள் மட்டும்தான் அதுக்கு அந்த சேனலுக்கு நான் போடுறேன் நான். அதால அதை அதுக்கும் ஒரு வீடியோ எடுக்க வேணும். இந்த சனி ஞாயிறு தினங்கள் வந்து வீட்டுல நிக்கிறதுக்கு நேரம் இல்லை, பாட்டிகள் கொஞ்சம் கூடி போயிட்டுது. என்னையும் ஒரு ஆளுன்னு சொல்லி மதிச்சு கூப்பிடுறதால எல்லா பாட்டிக்கும் நான் போக வேண்டியிருக்கு. யாரோ கொமெண்ட் பண்ணி இருந்தவ சின்ன பிள்ளையா தான் இருக்க வேணும்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா ஆன்டி என்று எழுதியிருந்தவ, ஒரு நீங்கள் முழு நாளும் செய்கிற வேலைகள் வீட்டு வேலைகளை ஒரு கா ஒருக்கா காணொலி எடுத்து போடுங்கோ. கன காலத்துக்கு முன்னம் அந்த கொமெண்ட் ஒன்று வந்திருந்தது. இன்றைக்கு வந்து எவ்வளவோ வேலை செய்துட்டேன். உண்மையில யோசிச்சு வச்சிருந்தேன் நான் இன்றைக்கு இவ்வளவு வேலை நான் செய்து முடிக்கணும்ண்டு. உண்மையா அப்படி யோசிச்சாலாதாலேயோ என்ன தெரியல, வீட்டுலயும் ஒருத்தரும் இல்லை. அதால வந்து நல்ல ஒரு அழகா போய் கொண்டிருக்குது நாள். பட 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 படன்னு சொல்லி அலுவல்களை முடிக்கணும்னு சொல்லி முடிச்சு கொண்டிருக்கிறேன். இந்த நியூ இயர் வந்த பிறகு கொஞ்சம் வாழ்க்கையும் பிஸியா போனதால உங்களுக்கு காணொலி போடுறது கொஞ்சம் பிந்தி கொண்டே போகுது. மன்னிக்க வேணும், ஒன்றும் செய்ய இயலாது. கனகாலம் உங்களை எல்லாரையும் சந்திச்சது மாதிரி இருந்துச்சுது. எல்லாரும் மறந்துட்டீங்களோ தெரியாது, அதால ஒரு வணக்கத்தை சொல்லுவோம்னு வந்தேன் நான். பின்னேரம் ஒரு கடைக்கும் போக வேணும். அப்பா ஒரு மாதிரி பாத்திரம் எல்லாத்தையும் கழுவியாச்சு. யானிசனும் மாலவியும் இந்த சீரியல் தான் சாப்பிட்றவ, அவைக்கு இதுதான் விருப்பம்.
நான் என்ன செய்தேன்னு சொன்னால் வடைக்கும் தோசைக்கும் இட்டலிக்கும் ஒரே அடியாக ஊற போட்டு விட்டேன் நான். அப்போ நான் வந்து எங்களோட அல்ட்ரா மினியை எடுத்து அரைக்கக்குள்ளே ஒரே அடியாக சேர்த்து அரைச்சி விடலாம். அதுக்காகத்தான் இந்த முடிவு. இது வந்து தோசைக்கு நான் வந்து உளுந்து, அரிசி, கடலைப்பருப்பு, பயறு எல்லாம் சேர்த்து தான் போடுறது. உளுந்து வந்து இது இட்டலிக்கு, அதோட சேர்த்து கொஞ்சம் இட்டலி அரிசியும் போட்டு ரவையும் அவிச்சு அரைச்சி வச்சேன் நான்.
இவர் தான் எங்கட வீட்டு எடி மாமா. எடி மாமா வந்து தன் தொழிலை தொடங்கிட்டார். அவர் வந்து வீட்டை ஃபுல்லாக சுற்றி எல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டு வருவார். ஆனால் அவரை போடக்கு முன்ன ஒருக்கா நாங்கள் வந்து கூட்டி கூட்டி விட்டால் தான் கொஞ்சம் அவர் மிச்ச இடங்களை எல்லாத்தையும் இருக்கிற டஸ்ட் மிச்சம் இருக்கிற டஸ்ட் எல்லாத்தையும் கூட்டி கொண்டு வருவார். அவற்ற வீடு இதுதான். இந்த வீட்டில் இருந்து தான் நாங்கள் இயக்குறது. அதாவது இந்த ஸ்டார்ட்டை அமர்த்தினா தான் அவர் தொடங்குவார் தன் தொழிலுக்கு போகிறதுக்கு. இப்போ அமர்த்தியாச்சு, அதால் தொடங்கிட்டார். ஜான்சன் வந்து அவருக்கு உடுப்பு வாங்க போகிறாராம். அதால் வந்து உடுப்பு வாங்க போகிறாராம். ஸ்கூலால் வந்து கொஞ்சம் பிரச்சனை. வீடியோ எடுக்கிறதுக்கே கொஞ்சம் விருப்பம் இல்லாமல் இருக்குது. ஏனண்டா அவ்வளோ குளிராக இருக்குது. உங்களோட வாரணுன்னு சொல்லி பொடிவியோட சேர்ந்து காரோட தேவையில்லை. காரே ஓட இல்லாத அளவுக்கு சினோவா இருக்குது. வந்தாச்சு ஜோஜன் மாலுக்கு. மா வழுக்குது. இப்போ பார்க்குறது bank of Montreal bank. After hours வடியால் அது பூட்டிட்டுதுன்னு பூட்டிட்டினாம். இது வந்து ஃபுட் கோர்ட். இதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இங்கே தான் சாப்பாட்டு கடைகள் இருக்குது. இது வந்து ஃப்ரீடம் மொபைலில் ஒரு நம்பர் எடுத்தேன் நான். ஏன்னு சொன்னால் கனகாலமாக ஜோதிச்சு கொண்டிருந்தேன் நான். ஒரு லைன் வந்து பப்ளிக்காக வச்சிருக்கணுமெண்டு, யாராவது கேட்டாலும் என்னுடைய பர்சனல் நம்பரை கொடுக்காம இந்த பப்ளிக் நம்பரை கொடுக்கலாமெண்டு. அப்போ ஒரு லைன் எடுத்து வெ எடுத்தேன் நான். எடுத்து போட்டு என்னுடைய ஹஸ்பண்டுக்கு தான் கால் பண்ணுறேன். நடந்தது என்ன அதுக்கு பிறகு பாருங்க.
Hello?
Hello?
Hello? Yes.
In about twelve kilometers, take the exit onto Innisfil Beach Road and County Road twenty-one toward North.
Why is he playing Tamil music? Somebody do something.
இவருக்கு கால் பண்ணி நான் புது நம்பர்ல புது நம்பர்ல இருந்து போனை கட் பண்ணிட்டேன்.
He ended the call.
ட்ரெயின் வரப்போகுது. எந்த பக்கத்தால இருந்து வருது?
ஹோம்சன்ஸ். இங்கே வந்து மாலவி இந்த கடைக்கு போகணும்னு சொன்னால் அப்போ போனது. இங்கே இந்த கடையில் வந்து கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமான பொருட்கள் எல்லாம் இருக்கும். இது வந்து இலங்கை, இந்தியா அந்த நாடுகளில் இருந்து கூட நிறைய பொருட்களை இறக்குமதி செய்ததை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா இருக்கும். அந்த கடைக்குள்ளேயும் ஒருக்கா போயிட்டு அப்படியே நாங்கள் போய்கொண்டிருக்குது இன்றைய நாள்.
Oh wow. Look at that.
காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அதாவது உங்கள் உறவினர்கள், நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கோ. மற்றது வந்து ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கோ. நான் இயன்ற அளவுக்கு பதிலளிக்கிறேன். நீங்கள் தார ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றி. மீண்டும் மற்றும் ஒரு அழகான காணொளியில் சந்திப்போம். வணக்கம்.